S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான இரண்டு சினை மாடுகள், இளம் மாடுகள் அதிக கறவை திறனோடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது, இது ஒரு ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ரொம்பவும் அரிதான கலர் கொண்ட மாடு. அதாவது புலி சாரச்சட்டை கலருங்க. ரொம்ப ரொம்ப அரிதான கலர் மாடுங்க. ரொம்ப நிறைய நண்பர்கள் கேட்டு விரும்பி வாங்கக்கூடிய மாடு. ஏன்னா அந்த மாதிரியான கலர் மாடுகள் ஒரு லட்சத்தில் ஒரு மாடு அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் இந்த மாடு ஒரு அதிசயமா அதிசயமான மாடாகவே நாம் பார்த்துக்கலாங்க. ரெண்டாம் நீத்து ஆறு பல் சினை மாடு. மாடு கண்ணு என ஒரு பத்து முதல் பன்னெண்டு நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை தந்த மாடு இப்போ இரண்டாம் ஈத்துக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அரிதான கலர் கொண்ட அருமையான சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணம், அதிகபட்ச கறவை திறன் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல கலர் பேட்சோட நல்லா பளிச்சுன்னு நல்லா பக்கவாக மாட்டை க்ளீன் பண்ணி கழுவி நல்லா நீட்டாக காட்டியிருக்காங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. ஒரு பன்னெண்டு நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு. கண்ணுன்றதுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்லா கைக்கு கை கறவைக்கு ரொம்ப உகந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றபடி டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாட்டுக்கான பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நல்லா பெருமடியாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே நீங்கள் யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் போய் நேரில் பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. அதுதான் பெட்டர் ஆப்ஷன். இதை தான் நம்ம வந்து எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டு வரோங்க. ஒரு ஆறு பல்லுக்கு இளமையான ஒரு மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ஸோ மொத மாடு புலி சார சட்டைனா இது ஒரு மூன்று கலர் கொண்ட ஒரு அருமையான சட்டை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு.
இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். ஆறு பல்லில் இதுவும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. அழகில் சிறந்த மாடு. மொத மாடு மாதிரி நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. அந்த மாட்டோட ஒரு சுற்று லைட்டாக கம்மியாக இருக்கும். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை கொடுத்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தெரிவிக்கிறாங்க. மடி எந்த அளவுக்கு எடுக்குன்னா அந்த தொப்புள் கொடி அளவுக்கு எடுக்கும், பின்னாடி இந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு நடக்கிறச்ச நீங்கள் பார்க்கலாம், நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. அதுவும் நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். ஒரு ஹெச்எஃப்ல கிராஸ் ஆன மாடு, ஒரு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ இந்த இரண்டு மாடுகளுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பத்தேழு லிட்டர் வரையிலும் ஜோடி கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த முப்பத்தேழு லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடு ரொம்ப இளமையான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. தலா ஆறு பல் ஆறு பல்லுலேயே விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாடுமே நல்ல தரத்தில் அமைஞ்சிருக்கு, நல்ல உயரத்தில் அமைஞ்சிருக்கு, நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. பிடிச்சிருந்தா தாராளமாக ஜோடி மாடுகள் எடுத்துக்கலாம். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகளாக எடுத்தால் தான் உங்களுக்கும் ஒரு பத்து ரூபா வண்டி வாடகைக்கு மிச்சம் பிடிக்கலாம். What ever நீங்கள் எதுனாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே ஒரே வயதுடைய மாடுகள் தான். கறவை ஒரு மூணு லிட்டரு முன்ன பின்ன வரும் ரெண்டுமே. அதாவது ஒரு பதினேழு லிட்டரில் ஒரு மாடு, இருபது லிட்டரில் ஒரு மாடு, ரெண்டுமே ஆறு பல்லில் நல்ல அருமையான சட்டை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. ஜோடி மாடுகளுமே சுழிசு தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லை. பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அவருக்கு கால் பண்ணி பேசி அவர் சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து மாற்றம் எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.